இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் குரு பெயர்ச்சி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புனர்பூசம் ரெண்டு இடத்துல இருக்க போகுது. ஒன்று மிதுனத்துல இருக்க போகுது, ஒன்று கடகத்துல இருக்க போகுது. மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு டிராவல் அப்படின்றது வந்து அதிகமா இருக்க போகுது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போதோ அப்படிதான் தோணுது எனக்கு. நிறைய அந்த அலைச்சலின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. சும்மா போனேன் அலைஞ்சிட்டு வந்தேன் அப்படிலாம் இல்லை, அந்த அலைச்சலின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. அந்த ஆதாயத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி குரு வந்து என்ன பண்ண போறாரு, தலைக்கு மேல் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை இயக்க போறாரு. அப்ப ஏழாம் இடம்ன்றது சொசைட்டி. ஸோ சொசைட்டி மூலமாக உங்களுக்கு ஒரு வெகு மதிப்பு கிடைக்க போகிறது. நிறைய பேர் வந்து ஒன்னா வந்து நகை வாங்குவீர்கள், இல்லை நகையை வைத்து அதன் மூலமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்ற மாதிரி தாட் ப்ராசஸ்க்குள்ள போவீங்க. What ever it is, ஒரு புதிய முதலீடு அப்படின்றது நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு இந்த தடவை மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் செய்ய போறீர்கள். அது எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி அது நடக்க போகிறது. கிரகங்கள் உங்களை அதற்கு இயக்க போகிறார்கள். ஓகே, அடுத்து என்ன பெருசா நடக்க போகுதுன்னா, படிக்கிற குழந்தைங்க எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறாங்க. பயங்கரமான அபரிவிதமான தொழில் வாய்ப்பு அப்படின்றது கிரியேட் ஆக போகுது. ஆஹ் யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களாம் சொந்த தொழில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கிரியேட் ஆக போகுது. கொஞ்சம் பூசின மாதிரி ஆக போறீங்களோ? ஆமா, குரு வந்து அமர்ந்தாலே கொஞ்சம் அழகு அதிகரிக்கும் நான் சொன்னேன்ல, ஆஹ் ஆன்ம அழகு அதிகரிக்கும். அதனால காற்றுராசியில இருக்கிறனால கொஞ்சம் அப்படியே வந்து உடல் நிலை அப்படின்றது கொஞ்சம் லைட்டா ஊதுறதுக்கான நேரம்லாம் வந்து கண்டிப்பாக ஜிம்முக்கு போக வேண்டிய ராசிக்காரர்கள்ல முதன்மை ராசி மேஷமும் மிதுனமும் தான். அதுலயும் எக்ஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பா வந்து ஜிம்முக்கு போனீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஆஹ் வரக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயத்தைனா, சனினாலே வேர்வை வெளியேறணுங்க. சனினாலே வந்து வேர்வை வெளியேறக்கூடிய இடம் தான். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து வேர்வை வெளியேற்றக்கூடிய மாதிரி அலையிறீர்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒர்க் அவுட் பண்றீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நீங்க வந்து செய்யறதுக்கு ரெடி, வேலை செய்யறதுக்கு ரெடி அப்படின்ற கான்செப்ட்ல இருக்கீங்களோ, அவங்களெல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண மாட்டாரு சனியும் சரி குருவும் சரி. உட்காந்த இடத்துல இருந்து காசு வரணும்னு யோசிக்கிற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் இந்த தடவை குரு கிரியேட் பண்ண போறாரு. அதுல கவனமா இருங்க. நீங்க உட்காந்த இடத்துல இருந்து காசு வரும் உண்மைதான், ஆனா அது வர்றதுக்கும் ஏதோ ஒரு உழைப்பு கொடுக்கணும்ல. அப்ப அந்த உழைப்பு கொடுக்கறதுக்கு தவிர கூடாது. லைட்டா சோம்பேறித்தனத்தை எட்டி பார்க்க வச்சிருவாரு. உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் விடலாமான்ற மாதிரி உங்களை வந்து யோசிக்க வைப்பாரு. ஏன்னா ஐந்தாம் இடம் இயங்க போகுது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா பல சிந்தனைகள் வரும். இந்த தடவை ஒண்ணு ரெண்டு சிந்தனையெல்லாம் வராது. நைட்டு தூங்காம மொபைலை நோண்டிட்டு இருக்க யாருன்னு பார்த்தா இசிக்குவல்ட்டு போட்டீங்கன்னா அந்த இடத்துல புனர்பூசம் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில இதெல்லாம் பண்ண போறீங்க. அதனால மொபைல்லாம் தூக்கி வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளேயாவது தூங்குனீங்க அப்படின்னீங்கன்னா உடல்நிலையில் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வர.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.